தமிழ் திரையுலகிலும் அரசியலிலும் பெரும் ஆளுமையாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். என்றாவது ஒரு நாள் குணமடைந்து என்றும் போல் கேப்டன் மீண்டும் சுறுசுறுப்புடன் இயங்குவார் என தமிழ் திரையுலகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகமும் அவரது ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த மாதம் 18ஆம் தேதி அன்று நுரையீரலில் சளி மற்றும் இருமல் தொந்தரவு காரணமாக சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உடல் நலம் தேறி கடந்த 11ஆம் தேதி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் நேற்றிரவு திடீரென மியாட் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட விஜயகாந்த் வழக்கமான மருத்துவ சிகிச்சைக்காகத்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று கூறப்பட்டது. பின்னர் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியிருப்பதாகவும் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் தனது 71வது வயதில் இன்று காலை காலமானார். அவரது உடல் மருத்துவமனையிலிருந்து சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. விஜயகாந்த் உயிரிழந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள், திரைப்பிரபலங்கள் என ஏராளமானோர் கண்ணீர் விட்டு கதறி அழுதபடி அவரது வீட்டின் முன் குவிந்து வருகின்றனர். அதேபோல் அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது இரங்கலை அறிக்கை வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் தெரிவித்து வருகின்றனர்.